எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள பெருமைக்குரிய கிறிஸ்தவ பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அறிவு, ஆற்றல், அன்பு ஆகியவற்றின் மூலம் உலகத்தையே வெல்ல முடியும் என்றாலும் தன்னுடைய அன்பினால் உலகத்தை வென்றவர் இயேசு பிரான் அவர்கள். ஆற்றலுக்கும் அறிவுக்கும் தோல்வி உண்டு, அன்புக்கு தோல்வியே கிடையாது என்று இயேசு பிரான் உலகம் முழுவதும் தன்னுடைய அன்பான கவனத்தை ஈர்த்தார் என்பதனை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். அன்பினால் உலகத்தை ஆட்கொண்ட தியாகத்தின் திருவுருவம் இயேசு பிரான் அவதரித்த நன்னாள் இன்றைக்கு உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. மனிதநேயம் என்ற உடனே நமக்கு நினைவுக்கு வருவர் அன்பு நெறியை ஆணிவேராக கொண்ட இயேசு பிரான் அவர்கள். மனிதரை மனிதர் நேசித்தல் இதுதான் மனித நேயம் என்று உரைத்த இயேசுபிரான் அவர்கள் உலகம் முழுவதும் அன்பை போதித்தவர் இயேசுநாதர் அவர்கள். அன்புதான் உலகத்தில் உள்ள சகல செல்வங்களுக்கும் மேலானது என்பதை எடுத்துரைத்தவரும் இயேசுநா இயேசுநாதர் அவர்களே. அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு பெண்ணை அவள் பாவி என்று எல்லோரும் கல்லால் அடிக்கிறார்கள். அந்த சமயத்தில் யார் குற்றம் செய்தார்களோ அவர்கள் மட்டுமே அவளை அடிக்க வேண்டும் என்று அறிவிக்கிறார் இயேசுநாதர். இந்த அறிவிற்கு அறிவிப்பிற்கு பிறகு யாருமே அடிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. தவறு செய்த ஒரு பெண் மீது எவ்வளவு கருணையை இயேசுநாதர் பொழிகிறார் என்பதை நாம் அனைவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். நாம் இன்னொருவரை வேகமாக குறை சொல்கிறோம். ஆனால் அவர் ஒரு மனிதர். எனவே அவரை காயப்படுத்த புண்படுத்த நமக்கு உரிமை இல்லை என்ற எண்ணம் வளர வேண்டும் என்றுதான் நமக்கு போதிக்கிறார் இயேசுநாதர் அவர்கள். மரங்கள் சொன்னதாம், எங்களிடத்திலே இன்னொரு சிலுவையை செய்வதற்கு போதுமான மரங்கள் இருக்கின்றன, ஆனால் உங்களிடத்தில் இன்னொரு இயேசுநாதரை செய்வதற்கு போதுமான மனிதம் இருக்கிறதா என்று சிரித்து சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னதாம்.
மனிதர்கள் அன்பாகவே இருக்கவே பிறந்தவர்கள். மதங்களை விட அன்பு பெரிது என்று நினைப்பவர்கள். எனவே அன்பு என்கிற சங்கிலி மனித உலகத்தை கட்டுப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறது. பிற மதங்களை, பிற வழிபாட்டு தலங்களை, முறைகளை பழித்து பிறரை காயப்படுத்த ஒருபோதும் நமக்கு மனிதர்களுக்கு உரிமை இல்லை என்பதை உணர்ந்து மனிதநேயத்தை புரிந்து கொண்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நேசிக்க ஆரம்பித்தால் உலகமே அமைதி பூங்காவாக மாறிவிடும் என்பதில் யாருக்கும் மாவட்ட கருத்து இருக்க முடியாது. இப்படிப்பட்ட மனிதநேயம் அனைவர் மனதிலும் எழ வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இதை நான் இங்கு குறிப்பிடுவதற்கு காரணம், அகங்காரம், ஆணவம், கோபம், பகையுணர்ச்சி, சுயநலம் ஆகியவற்றை அடியோடு அகற்றி அன்பு, அமைதி, வளம், வளர்ச்சி என்ற பாதையில் நாம் அனைவரும் பணிக்க பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிறிஸ்தவ பெருமக்கள் தங்களின் புனித ஸ்தலமான ஜெருசலம் சென்று வர நிதியுதவி அளித்தவர் என்பதனை நான் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து மக்களுக்கும் மாண்புமிகு அம்மா அவர்கள் பாதுகாப்பு அரணாக விளங்கியவர்கள். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் சிறுபான்மை மக்களுக்கு என்றென்றும் பாதுகாப்பு அரணாக நாங்கள் இருப்போம் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இயேசுபிரான் அவர்கள் அவதரித்த இந்த நன்னாளில் இயேசுபிரான் அவர்கள் அவதரித்த இந்த நன்னாளில் நாம் அனைவரும் சகோதரர் சகோதரி என்ற பாச உணர்வோடு ஒற்றுமையாக பயணிப்போம். அன்பை வளர்ப்போம், மனிதநேயத்தை காப்போம், மாற்றத்தை ஏற்படுத்தும் என உறுதியேற்போம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எங்களது அன்பு கலந்த நன்றியினை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்வதோடு, அனைத்து குடும்பங்களிலும் அன்பு தாண்டவமாடட்டும், அமைதி நிலவட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும், வெற்றிகள் குவியட்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை மற்றற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்து, நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாம வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாம வாழ்க என்று கூறி இங்கு வருகை புரிந்த அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை தந்த அனைத்து பெருமக்களுக்கும் நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.